ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S. Sabari. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல மார்கழி ராமாயண கதை.
குகன் வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணன் 3 பேரையுமே கங்கை கரையை கடக்கிறதுக்கு உதவுற மாதிரி இருக்கிற இந்த ஸ்டாம்ப் கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். உடுமல்பேட்டை தீபாக்கா எவ்வளவு அழகா இந்த ஸ்டாம்போட கோலத்தை போட்டிருக்காங்க பாருங்களேன். குகன் வந்து முதல் முதல்ல ராமரை பார்க்க வரும்போதே அவர் என்ன கொண்டு வராருன்னா தேனையும் மீனையும் கொண்டு வராரு. இதை பார்த்த உடனே ராமர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, தேன் வந்து மேல கிடைக்கிற ஒரு விஷயம், அதே மாதிரி மீன் வந்து ஆழத்துல கிடைக்கிற ஒரு விஷயம். அதாவது மேல இருந்து ஆழத்து வரைக்கும் எல்லாத்தையுமே உனக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி குகன் கொண்டு வந்ததா ராமர் நினைச்சாரு. அது மட்டும் இல்லாம குகன் வந்து ராமரோட கதையை கேட்க கேட்க கண்ணீர் விட்டு அழுறாரு. அது மட்டும் இல்லாம ராமர் கிட்ட சொல்றாரு, ராமா உங்களை விட்டு நான் பிரியவே போறதில்ல. நீங்க 14 வருஷம் காட்டுல இருக்க போறீங்க இல்லையா, 14 வருஷமும் உங்கள் கூடயே இருக்க போறேன். உங்களுக்கு வர்ற எல்லா ஆபத்தையும் நான் வந்து காப்பாத்த போறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தங்குறதுக்கு இடம், சாப்பிடுறதுக்கு சாப்பாடு எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்றேன். என்ன போன் மட்டும் சொல்லிடாத அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராமர் வந்து, இல்லப்பா லக்ஷ்மணன் என் கூட இருக்கா, சீதை என் கூட இருக்கா, நீ வந்து உன்னோட ராஜ்யத்தை பாரு, நீ வந்து உனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, உனக்குன்னு சில மக்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது அதை கேட்க முடியாம குகன் வந்து அழுறாரு. குகன் அழுறத பார்த்துட்டு, இவன் வரேன்னு சொல்றான், நம்ம வேண்டான்னு சொல்றோம், சரின்னு சொன்னா கூட பரவாயில்ல, இப்படி கதறி கதறி அழுறானே, இந்த அளவுக்கு நம்ம மேல பாசமா இருக்கானே அப்படின்னு சொல்லிதான் ராமர் வந்து, நாங்க இனிமேல 4 சகோதரர்கள்ல உன்னையும் சேர்த்து நாங்க 5 பேரா ஆயிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் குகனை கன்வின்ஸ் பண்ணி, நீ இங்க இருப்பா, எங்களை வந்து கங்கை கரையில அந்த பக்கம் எடுத்துட்டு போய் விட்டுட்டு நீ மறுபடியும் உன் மக்களை வந்து பாத்துக்கோ, 14 வருஷத்துக்கு அப்புறம் உன்னை வந்து நான் சந்திக்கிறேன் அப்படின்னு ராமர் சொல்றாரு. குகன் மனசை தேத்திக்கிட்டு இவங்களை பத்திரமா கொண்டு போய் அந்த கரையில விட்டுட்டு மறுபடியும் இந்த கரைக்கு வராரு. இந்த கரைக்கு வந்த கொஞ்ச நாள்லயே பாத்தீங்க அப்படின்னா பரதன் வந்து அந்த இடத்துக்கு வராரு. பரதன் அங்க வந்துட்டாரு அப்படின்ற விஷயம் வந்து குகனோட காதுக்கு வருது. குகனுக்கு பயங்கர கோபம் வருது. ஏன் கோபம் வருதுன்னா, இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, பரதன் ராஜ்யம் ஆளணும் அப்படின்றதுக்காக தானே ராமரை காட்டுக்கு அமிச்சாங்க, இங்கேயாவது ராமர் நிம்மதியா இருக்கட்டுமே, இங்கேயும் வந்து அவர் நிம்மதியை கெடுக்கிறதுக்காக பரதன் வந்துட்டாரா, நான் பரதனை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஆளுங்களையே திரட்டுறாரு. இங்க ஒரு போரே பண்ணிடலாம், பரதனை வந்து நம்ம ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பரதனை பாக்குறதுக்கு குகன் வந்தா அங்க பரதன் கண்ணீரால இந்த பூமியே கழுவுறாராம். அதாவது கண்ணீர் தார தாரையா வந்து கீழே அப்படியே ஃபால்ஸ் மாதிரி விழுந்து இந்த பூமியை வந்து அது சுத்தம் பண்ணுதான். அப்படி அழுதுட்டு இருக்காராம். அப்படி அழுகுறத பார்த்த உடனே குகன், ஆஹா பரதன் வந்து ராமரை துன்புறுத்த வரல, அவர் மேல தப்பில்ல அப்படின்றத ராமர் கிட்ட சொல்றதுக்கு தான் வந்திருக்காரு அப்படின்றத குகன் புரிஞ்சுக்கிறாரு. குகன் பரதனை நமஸ்கரிக்கிறதும் பரதன் குகனை நமஸ்கரிக்கிறதும் அவ்வளவு அழகா எழுதியிருக்காங்க வால்மீகியும் கம்பரும். பரதனோட தூய மனசை புரிஞ்சுக்கிட்டு குகன் வந்து பரதனை கூட்டிக்கிட்டு ராமர் கிட்ட போறாரு.
இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி 30 நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போறோம். நாளை அடுத்த ராமாயண சுவாரஸ்ய சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.